சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
சாப்பிட ஒட்டிட்டு எங்களால் இதை தொக்க விடவே முடியல.
<laughs> டேஸ்ட் அவ்வளோ பிடிச்சி.
டேஸ்ட் அவ்வளோ ஒத்துக்குது. நீங்கள் கொஞ்சம் மறிச்சிட்டீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுடுவோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான இது தொக்கு.
ஓகே, நம்ம இந்த பிரண்டை தொக்கு பற்றி ஹெல்ப் பண்ணுறதுக்காக டெய்லி வர லக்ஷ்மி வந்து இதை பற்றி சொல்ல போகிறாங்க. ஒரு டூ வேர்ட்ஸ் கேட்கலாமா? லக்ஷ்மி, பிரண்டை தொக்கு பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தொக்கு இது. ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்டீங்கன்னா கேட்டு கேட்டு ஆர்டர் பண்ணி பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. நம்ம SHD masala கூடவே இல்லைதான். ஆனால் இதை பற்றி நீங்கள் எங்களுக்கு இதில் என்ன ஒரு இது இருக்குது அப்படின்னு. ஆனால் இப்போ மேடம் இது நாக்கில் ஒட்டிட்டு எங்களால் இதை தொக்க விடவே முடியல. எல்லாருமே சாப்பிடலாம், பசங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிடலாம். சாப்பாடுல, சப்பாத்தியில், இட்லியில் எல்லாமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
Okay Lakshmi, thank you.
Okay madam.